திரு வன்னியரசு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவருடைய கருத்து, அதைத் தொடர்ந்து நீங்கள் தொடர்ந்து வெளியிட்டு வருகிற கருத்துக்கள், ஒரு உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்பது என்பது வேறு, ஒரு கொடியேற்றத்துக்கு கூட இடைஞ்சல் இருக்குது அப்படிங்கிறது நாங்கள் கடந்த ஆட்சியிலையும் அதிமுக ஆட்சியிலும் இருந்தது, இப்பயும் இருக்கும், ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் கூட்டணி தொடரும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் வெளியில் இருந்து உங்களுக்கு ஒரு நேரடியாக அல்லது மறைமுக அழைப்பே ஒரு பக்கம் வருகிறது. குறிப்பாக அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஜெயக்குமார் சொன்னார், ஏன்னா அரசியலில் இன்னும் 1.5 ஆண்டு இருக்குது தேர்தலுக்கு, என்ன நீங்கள் ஆட்சியில் பங்கு பெறுங்கிற ஒரு இலக்கோடவும் பயணிக்கிறதையும் நிறைய இடங்களில் வெளிப்படுத்தியிருக்கீங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, அப்படி இருந்தால் கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது என்று உறுதிப்படுத்தப்படாத தகவல் சொல்கிறாங்க. நீங்கள் உறுதிப்படுத்துங்க.
இல்லை, அதாவது இந்த யூகங்கள், இது யூகம் தானே, அல்லது ஆசைகள், யாருடைய ஆசைகளாக இருக்கலாம். இது வந்து இவை எல்லாமே வந்து ஊடகங்களால் கட்டமைக்கப்படுவது, அல்லது ஊடகத்தின் பெயரில் இயங்கக்கூடிய தரகர்களால் கட்டமைக்கப்படக்கூடியது, அல்லது வந்து தரகர்களை இயக்குகின்ற பாஜகவால் இயக்கப்படுகிறது.
உங்கள் கருத்துக்களால் எதுவும் கட்டமைக்கல.
இல்லை, இது ஏன்னா இது ஏதோ வந்து புதுசாக வந்து சொல்லக்கூடிய கருத்து இல்லை. நாங்கள் வந்து 2021 திமுக கூட ஒரு கூட்டணி அமைச்ச உடனேயே முதல் போராட்டமே வந்து கூட்டணி அமைச்சு அமைச்சரவை ஆட்சி பொறுப்பில் முதலமைச்சர் ஏற்ற உடனே அந்த மாதத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து நடத்தணும். சேலத்தில் வந்து எங்களுக்கு கொடியேற்ற அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி, கள்ளக்குறிச்சியில் கொடியேற்றுவதற்கு அனுமதி இல்லை, விக்கிரவாண்டியில் கொடியேற்றுவதற்கு அனுமதி இல்லை, நெல்லை மாவட்டத்தில் தொடர் படுகொலைகள், கிருஷ்ணகிரியில் தொடர் படுகொலைகள், ஜாதிய படுகொலைகள் எல்லா இடங்களையும் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் மட்டுமில்லை, இடதுசாரிகள், மதிமுக, திமுகவுமே இந்த படுகொலைகளை வந்து கண்டிக்கிற இயக்கம் தான். யாரும் திமுக வந்து படுகொலைகளை நியாயப்படுத்துகிற இயக்கம் இல்லை. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இதையெல்லாம் வந்து மக்களுக்கான பாதுகாப்பு, மக்களுக்கான அந்த உரிமைகளை நம்ம வந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறையின்பாலில் நடத்தப்படுகின்ற போராட்டம் தான் ஒழிய கூட்டணியில் வந்து எந்த குழப்பமும் இல்லை. ஏன்னா எங்கள் தலைவர் வந்து மிக தெளிவாக வந்து அந்த அறிக்கையில் சொன்ன அதில் வந்து அந்த, ஏன்னா அதை நீங்கள் வந்து அதை படிச்சிருக்கணும் அப்படின்னு, அதை நீங்கள் படித்து காட்டியிருக்கணும். ஆனால் அதுக்கு நான் வந்து படித்து காட்ட வேண்டிய தேவை இருக்குது. அதாவது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நூற்றாண்டு நாணயம் வெளியீட்டு விழாவிற்கு பின்பு திமுக விசிக இடையே விரிசல் விழாதா என்று ஏங்கியிருப்பவர்கள் வதந்தி பரப்புகிறார்கள். விசிக அங்கம் வகிக்கும் திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக உள்ளது. எங்களின் உரிமைகள் தொடர்பாக
அது முன்னுரையில் கொடுத்துட்டேன். எடுக்கிற குரல் என்பது வேறு, கூட்டணி நிலைப்பாடு என்பது வேறு.
நாங்கள் எழுப்புகிற குரல் வேறு, கூட்டணி தொடர்பாக நாங்கள் வெளிப்படுத்துகிற நிலைப்பாடுங்கிறது வேறு அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டார்.
நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
அப்போ கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்குது. கூட்டணியில் தான் நாங்கள் இருக்க போகிறோம். 26 தேர்தலையும் இந்த கூட்டணியில் தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். ஆனால் இதையெல்லாம் நாங்கள் தெளிவுபடுத்திய பிறகும் இப்படியான ஒரு விவாதங்கள் கிளம்புவது இல்லை இப்படியான ஒரு வதந்தியை பரப்புவது அப்படிங்கிறது இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த திமுக கூட்டணியில் வந்து திமுக கூட்டணி வலிமையாக இருக்குது. மற்ற அதிமுக கூட்டணியிலேருந்து வர்றாங்க, தேர்தல் நேரத்தில் ஓடிடுறாங்க, தேர்தல் முடிஞ்சோன்னே ஓடிடுறாங்க. கடந்த 2021 உங்களுக்கு தெரியும் எந்தெந்த கூட்டணியெல்லாம் அதிமுகவில் இருந்தது உங்களுக்கு தெரியும். வந்து பாஜக இருந்தது, பாமக இருந்தது, எல்லாமே இருந்தாங்க. ஆனால் 24 தேர்தலில் இல்லை. உங்களுக்கு எல்லாம் என்ன காரணங்கிறது அவங்க தான் விளக்கணும். அதில் வந்து எப்படி பாமக போணுச்சு, எப்படி
இப்போ அந்த இடத்துல தான் நீங்கள் அதிமுகவை குறிப்பிட்டதுனால சொல்கிறேன். பாஜக எதிர்ப்பில் விசிகாவும் உறுதியாக வலிமையாக இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. அதைத்தான் திரு காரை செல்வராஜன் குறிப்பிடுறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதை தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த பாஜக எதிர்ப்பு, அந்த சித்தாந்த அடிப்படையிலான அந்த கூட்டணி என்பதற்கு வர்றப்ப அதிமுகவும் ஒரு திராவிட இயக்கமாக இருக்கின்ற ஒரு சூழலில் அதிமுக இன்றைக்கு பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்த தொடங்கி இருக்கிறது. ஒரு பக்கம் தேநீர் விருந்தில் பங்கேற்கிறது, நாணய வெளியீட்டுகளாக கூப்பிட்டுருக்கிறது, முத்தமிழ் முருகன் மாநாடு, இதெல்லாம் திமுக பாஜகவை நெருங்குகிறது, அதிமுக பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்துகிறது. ஆகையினால உங்களுக்கு இந்த 4 கட்சிகளுமே அதிமுகவுடைய இதுக்கு முன்னாடி கூட்டணி வைக்காத கட்சிகளும் அல்ல. ஆக கூட்டணி 2026 கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குது. அதை நோக்கி தான் இப்பொழுது வந்து பேச தொடங்குறாங்க அப்படிங்கிறதான் யூகமாக சொல்கிறாங்க.
இல்லை. பாஜகவினுடைய நிலை அப்படிங்கிறது கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பான கதை. நீங்கள் அதை கூட கூட்டணி வச்சு நீங்கள் வந்து எங்கே பயணப்பட முடியும்?
பாஜக கூட்டணி இல்லை, பாஜக இல்லை, பாஜக எதிர்ப்பு தீவிரப்படுத்துறது, அதை அதிமுக எடுக்குது, அதிமுக நீங்கள் சேருவீங்க.
இல்லை இல்லை நீங்கள் இல்லை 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 நீங்கள் சொல்கிறீங்களா பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு தான் முயற்சி செய்கிறாங்கன்னு சொல்லி தான் ஜெயக்குமார் அவர்கள் சொல்கிறாரு. நாணய வெளியீட்டு விழாவாக இருக்கலாம், எல்லாத்தையும் அதைத்தானே சொல்கிறாங்க. இங்கே வந்து அது வந்து உதவாக்கிற, அதாவது வந்து அழிஞ்சு போகிற கட்சி, அது மேலே ஏறி எந்த பயணமும் செய்ய முடியாது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போனது. ஆனால் திமுக கூட்டணியில் நீங்கள் வந்து கூடுதே ஒழிய எதுவும் குறையலை. 2021 வந்து மக்கள் நீதி மய்யம் இல்லை, ஆனால் 2024 மக்கள் நீதி மய்யம் வந்திருக்கு. அப்போ இது ஒரு மிக அழுத்தமாக வலிமையாக யாரும் வந்து விரிசல் படுத்த முடியாது. ஏன்னா எல்லாருமே முதிர்ச்சியான தலைவர்கள், சும்மா வந்து பேரம் பேசுகிற தலைவர்கள் இல்லை. பெட்டியை வந்து நீங்கள் வந்து தேலவரத்துக்கு கொண்டு வாங்க, இல்லைன்னா அந்த புறத்துக்கு கொண்டு வாங்க, இந்த புறத்துக்கு கொண்டு வாங்க, நாங்கள் பேசிக்கிறோம்னு சொல்கிற தலைவர்கள் இங்கே இல்லை. சீட்டு தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லி பேரம் பேசுகிறது இல்லை. எங்களுக்கு 4 5 சீட்டு 6 சீட்டுன்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு சீட்டு முக்கியம் இல்லை, எங்களுக்கு வந்து தேசத்தின் நலன் தான் முக்கியம் இல்லை.
சீட்டு கூடுதலாக கேட்டதே இல்லையா அந்த கட்சி? இது கூட்டணியில் கட்சிகள் கூடுதலாக கேட்டது இல்லையா?
இல்லை அதை இல்லை அது அது தெளிவுபடுத்தியிருக்கிறோமே.
அப்போ அது பேரம் இல்லையா?
10 சீட்டில் 2011 நின்ன விடுதலை சிறுத்தைகள் 2021 6 சீட்டு கொடுக்கும்போது எங்களுடைய தலைவர் அவர்கள், எழுச்சி தமிழர் அவர்கள் வெளியில் வந்து ஊடகவியலாளர்களை சந்திக்கும் பொழுது சொன்ன செய்தி, எங்களுக்கு பாஜக எதிர்ப்பு முக்கியம், பாஜக இந்த மண்ணில் கால் ஊன்றிடக்கூடாது, நாங்கள் அது முக்கியமாக இது முக்கியமானு பார்த்தா எங்களுக்கு வந்து இந்த தேசத்தின் நலன் தான் முக்கியம், அதனால் நாங்கள் வந்து இதை பெற்றுக்கொண்டு இந்த தேர்தலை நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நாங்கள் ஒன்றும் பேரம் பேசலையே.
இன்னொரு கருத்தும் சொல்கிறாங்க, ரெண்டு பேருக்குமே சேர்த்து தான் இப்போ உங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லிடலாம். அதுக்காக தான் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி இருக்கிற விஜய் 2026 தேர்தலை சந்திக்கிறார். இப்போ அவர் ஒரு அரசியல் சக்தியாக வரக்கூடிய ஒரு சூழலில் இந்த 4 கட்சிகள், ஏற்கனவே மக்கள் நல கூட்டணியை அமைத்த இந்த 4 கட்சிகளுமே தங்களுடைய இந்த கூடுதல் இடங்களை பெறுவதற்கான ஒரு முயற்சியாக, ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்காக, இந்த கூட்டணியில் இருந்தாலும் கூட கூடுதல் இடங்களை பெறுவதற்காகவும் இப்படி பேசிட்டு இருக்காங்கிறாங்க.
இல்லை, இது எல்லாமே வந்து கட்டமைக்கக்கூடியது தான். விஜய் அவர்களுடைய வலிமை என்ன, அவருடைய செயல்பாடு என்ன, எல்லாமே தெரிஞ்சது தான். இனிமேல் தான் வரணும், இனிமேல் தான் வரப்போகிறாரு. இப்போ இனிமேல் தான் வந்து அவர் வந்து கேரவன்லேருந்து நீங்கள் வந்து இந்த வண்டியில் ஏற போகிறாரு. அதுக்குள்ளே வந்து அவரை வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸாக காட்டுறது மூலமாக, அதை சொல்கிறது மூலமாக, அது அந்த கட்சியும் வந்து ஒரு வலிமை உள்ள கட்சி அப்படிங்கிறத காட்டுறதுக்காக முயற்சி செய்கிறது ஒன்றுமே இல்லை. நான் அது வந்து வரணும், அவங்க செயல்படணும், அவங்க இந்த களத்தில் நிற்கணும். விஜய் அவர்கள் வந்து எப்படி வந்து ஷூட்டிங் மாதிரி இல்லை, இது வந்து களத்தில் நிற்கிறது வேறு அப்படிங்கிற யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறணும், கொள்கை கோட்பாடை சொல்லணும். இதெல்லாம் சொல்கிறதுக்கு அப்புறம் தான் வந்து பேசவே முடியும். அவர் வர்றதுக்கு முன்னாடியே வர்றாரு வர்றாரு அப்படின்னா இது வந்து ரொம்ப வந்து ஒரு அடல்ட்டுத்தனமான ஒரு இதாக தான் நான் வந்து பார்க்குறோம். ஏன்னா கடந்த 30-40 ஆண்டுகளாக இந்த இயக்கங்கள் வந்து திராவிட இயக்கங்கள் தமிழ் மண்ணில் செஞ்ச மாற்றங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கி சாதாரணமாக இல்லை. இந்தியாவிலேயே அதாவது கடவுள் மறுப்பாளர்கள் ஆட்சி செய்கிற நாடு அப்படின்னா தமிழ்நாடு தான். பேரறிஞர் அண்ணா, கலைஞர் அவர்கள், நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள், இந்த இந்தியாவிலேயே வந்து கடவுள் மறுப்பாளர்கள் ஆட்சி செய்கிற நாடுங்க இது. வேறு எங்காவது நீங்கள் பார்த்துறீங்களா கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க?
இந்த அரசு தான் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை நடத்தியிருக்கு முதல் முறையாக.
அது ஏங்க அது அதாவது வந்து ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் இந்த மாதிரியான ஒரு மத சுதந்திரமும் இருக்குது. அதையும் நாங்கள் சுட்டி காட்டுறோம். இது வந்து கல்வி நிலையங்களுக்குள்ளே இதை கொண்டு போகக்கூடாதுங்கிறத சுட்டி காட்டுறோம். அவர் நிலைப்பாடை ஒரு தெளிவுபடுத்துகிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து நான் கடவுள் மறுப்பாளர்னு வெளியில் பிரகடனப்படுத்துகிறார். ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, பாரதிய ஜனதா, RSS, Sangh Parivar அமைப்புகளுடைய செயல் திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மதவெறியை தூண்டுவது தான். மதவெறி மூலமாக தான் இங்கே வந்து எல்லா செயல் திட்டத்தையும் அவங்க கொண்டு வர முடியும்.
அதையும் நீங்கள் குறிப்பிட்றீங்க.
அதற்கு இதை தடையாக இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம். அதனால் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் இந்த தீர்மானங்கள் தவறு அப்படிங்கிறத நாங்கள் சுட்டி காட்டுறோம்.
சரி, பேசுவோம்.
ஏங்க 12 மணி நேர மசோதா வேலை, 8 மணி நேர வேலையை 12 மணி நேர மசோதாவை கொண்டு வந்தபோது விடுதலை சிறுத்தைகள் மட்டும் சுட்டி காட்டல, மதிமுக மட்டும் சுட்டி காட்டல, திமுக தொழிற்சங்கம் சுட்டி காட்டுனுச்சு.
திமுக தொழிற்சங்கம்
உடனே தளபதி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அந்த மசோதா திரும்ப பெற்றார் இல்லையா?
உங்களுக்குள்ள ஒரு இணக்கம் இருந்திருந்தா அந்த மசோதாவே வந்திருக்காது இல்லை?
இல்லை, நீங்கள் அதாவது இணக்கம் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த அறிக்கையை நம்ம தர்றோம். இணக்கத்தின் பேரில் தான் நாங்கள் போய் நேராக போய் பேசுகிறோம்.
எல்லாம் ஏன் ஒரு ஆட்சி அதிகாரத்தில் முதலமைச்சர் ஒரு மசோதா கொண்டு வர்றாரு அப்படின்னா அந்த மசோதாவில் வந்து சட்டசபையில் பேசுகிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு ஜனநாயக பூர்வமானது.
பேசலாம்.
உள்ளரங்கத்தில் பேசிட்டு வெளியில் கொண்டு வரதில்லை, ஜனநாயக பூர்வமாக வெளி ஒரு டிரான்ஸ்பரண்ட் வேணும்ல,
ஜனநாயகபூர்வமாக கூட்டணி உறுதியாக தான் இருக்கு, யாரும் எந்த விரிசலும் ஏற்படுத்த முடியாதுன்னு உறுதிப்படுத்துறீங்க.
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி, பேசலாம்.
நிறைய ஆசைப்படுறாங்க, அது நடக்காது அப்படிங்கிறத மட்டும் முதல்ல தெளிவுபடுத்திடுறோம்.
சரி, பன்னீர்செல்வம் நீங்கள் குறுக்கிட்டீங்க சுருக்கமாக.
சிராக் பாஸ்வானை சொல்கிறாரு, அதாவது ராமதாஸ் அத்வாலே போன்றவர்களை சொல்கிறாரு. இந்த அருந்ததியர் சமுதாயத்திற்கான 3% உள்ஒதுக்கீடு தொடர்பான அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு, கிரீம் லேயரை உள்ளே புகுத்தினது தொடர்பான அந்த நிலைப்பாடு குறித்து இங்கே விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் எதிர்க்கிறோம். அதாவது ஜட்ஜ்மெண்ட் உள்ஒதுக்கீட்டை ஆதரிக்கிறோம், கிரீமி லேயரை எதிர்க்கிறோம். அதான் ரொம்ப முக்கியமானது. அதில் இருக்கிற வேறுபாடை சொல்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கிற சிராக் பாஸ்வான் அதை எதிர்க்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களே அதை எதிர்க்கிறாங்க. போய் நாடாளுமன்றத்தில் போய் நீங்கள் வந்து பிரதமர் இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் மோடிட்ட கொடுக்குறாரு, எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அப்போ அந்த கூட்டணியில் வந்து விரிசல் இருக்குன்னு நீங்கள் பேச முடியுமா? அங்கே இருக்கா இல்லையா? இன்றைக்கி வந்து
வக்பு
இல்லை இன்னைக்கு வந்து அனிதாவுடைய நினைவு நாள். நீட்டை எதிர்த்து தற்கொலை செய்து கொண்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நீட்டால் கொல்லப்பட்ட ஒரு சகோதரியுடைய நினைவு நாள். இந்த நீட்டை எதிர்த்து பேசியவர் வந்து மருத்துவர் ராமதாஸ் இல்லைங்களா? அவர் இந்த கூட்டணியில் தானே இருக்கிறாரு. பாஜக ஆதரிக்குது, எதிர்க்கிறார்ல. அப்போ அந்த கூட்டணியில் விரிசல் இருக்குது அப்படின்னு நீங்கள் பேச முடியுமா? அப்போ செயல் திட்டம் என்ன அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம்.
சரி சரி
நாங்கள் முதல்ல தெளிவுபடுத்துகிறோம், இந்த கூட்டணியில நாங்கள் தொடர்றோம்னு சொல்லியாச்சு. ஆனால் எங்களுக்கு உரிமை இருக்குது, நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
சரி சரி
இப்போ வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து நீட்டை எதிர்க்குதா ஆதரிக்குதா? அது எதிர்க்கு தான் செய்யுது. கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. அவங்க கருத்தை சொல்கிறாங்க. நீ கருத்தை சொல்கிறதுனாலே நீங்கள் வந்து உடனடியாக வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது, விரிசல் ஏற்படுதுன்னு சொல்கிறது அது ஒரு தவறு அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன் நான்.
சரி சரி, விரிசல் இல்லைங்கிறீங்க.